தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பாக தென் சென்னை கிழக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நிர்வாகிகள் அறிமுக விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் கொளத்தூர் ரவி அவர்கள் சிறப்புரையாற்றி புதிய நிர்வாகிகளாக தென் சென்னை மேற்கு மாவட்ட தலைவராக எஸ் ரகுராம் அவர்கள், மாவட்ட செயலாளராக ஆர் அருள் ராமச்சந்திரன், மாவட்ட பொருளாளராக ECR K Selvaraj அவர்கள், மாநில துணைத் தலைவராக AV Padmanabhan, மாநில இணைச் செயலாளராக ஆழ்வார் ராமன்ஜி மற்றும் கிளை சங்கங்கள் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகளை அறிமுகப்படுத்தி அவர்களுக்கு சால்வை அணிவித்து நியமன சான்றிதழ் வழங்கிய போது உடன் சென்னை மண்டல தலைவர் செ அருணாச்சலமூர்த்தி, மாநில செய்தி தொடர்பாளர் MP Ramesh, மாநில துணைத் தலைவர் Pammal R E Raja, Ambattur M Kasirajan, மாவட்ட தலைவர்கள் Suvai T Raja, R K Subramani, Vijayakumar, மாவட்ட செயலாளர்கள் ஜெயக்குமார், பச்சைக்கனி ராஜாராம், மாவட்ட பொருளாளர் கே சுயம்புலிங்கம், அமைப்பாளர் ஜே சுதர்சன் என்ற ஜோசப் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தலைவர்கள் ஏதாவது செய்வார்கள், ஏதாவது பேசுவார்கள் என்று இருக்கக்கூடிய சங்கத்தின் உணர்வாளர்களே, கிளைச்சங்க நிர்வாகிகளே, அத்தனை பேரையும் தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாகவும் என் சார்பாகவும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதில் இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஒவ்வொரு பேரும் ஒரு 1000 பேருக்கு சமமான நிர்வாகிகள் இருப்போம். நாளைக்கு இங்கே என்ன கூட்டம் நடந்ததுங்கிறத கருத்து பரிமாற்றம் கண்டிப்பாக வெளியே நடக்கும். அதில் குறிப்பாக மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அருமையான விஜயகுமார் பேசும்போது வணிகர்கள் என்ன செய்யணும், வணிகர்கள் எதை நோக்கி போகணும், பயணிக்கணும் அப்படிங்கிறத அவங்க இந்த ரெண்டாவது கூட்டத்தில் நான் பார்த்துருக்கேன். ஏற்கனவே அம்பத்தூர் கூட்டத்திலே அவங்க பேசும்போது சொன்னாங்க, நான் என்ன நினைக்கிறேனோ அதை அப்படியே பேசக்கூடிய ஒரு மாவட்டத்தினுடைய தலைவர் அருமையான. நாங்கள் எல்லா கூட்டத்திலையும் தொடர்ந்து 7 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமாக 45 வருஷம் கண்டிப்பாக பயணிச்சிருப்பேன் வணிகர் கூட. ஆனால் 7 வருஷமாக நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையை அண்ணா அழகாக பிரதிபலன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வணிக நல வாரியம்னா யாருக்காவது தெரியுமான்னு சொன்னோம்னா நிறைய கிளைச்சங்க நிர்வாகிகளுக்கு தான் தெரியுமே தவிர உறுப்பினர்களுக்கு தெரியாது. இங்கே வந்திருக்கக்கூடிய சந்திரசேகரனுக்கு தெரியும் வணிக நல வாரியம்னா என்ன அப்படின்னு. வணிக நல வாரியத்தில் உறுப்பினர் ஆகணும். நம்ம நீண்ட நாள் கோரிக்கையாக ஒரு வணிகம் உரிமம் யார் ஒரு வணிகம் பெறுகிறானோ அவர் வணிக நல வாரியத்தில் அதுவாக உறுப்பினர் ஆகணுங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் அரசு இப்போ கூட இலவசமாக ஒரு 3 பிப்ரவரி மார்ச் வரைக்கும் கால நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க.
நம்ம என்ன சொல்ல வரோன்னா, அந்த மாதிரியே இல்லாமல் ஒரு கடை வைக்க போகிறோம், ஒரு தொழில் பண்ணுறதுக்கு இந்த அரசுக்கிட்ட இருந்து ஒரு உரிமம் பெறுவோம். அந்த உரிமம் பெற்ற உடனேயே அவர் அந்த வணிக நல வாரியத்துக்குள்ளே வந்துடணும். அப்பந்தான் வணிக நல வாரியத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ யாராவது பதிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம ஒரு கடை வச்சு நடத்தக்கூடியவர்கள் வணிக உரிமை எடுப்போம், அடுத்து ஃபுட் லைசன்ஸ் எடுப்போம், அடுத்து வணிக நல வாரியத்தில் உறுப்பினர் ஆகணும்னா இதுவே போதும் அப்படிங்கிற ஒரு மெத்தனை போக்கா இருப்பாங்க. ஆனால் வணிக நல வாரியத்தில் உறுப்பினர் ஆகிட்டா நம்ம ஒரு அகால மரணம் அடைகிறோம் அப்படின்னா அரசு 5 லட்சமாக நிர்ணயம் பண்ணியிருக்கு. அடுத்து கடை ஒரு பேரிடவு நடக்கு, ஒரு அழிவு பாதை மழை பெஞ்சு பெரிய அளவில் அழிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு ஒரு தொகை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி கடை நடத்தக்கூடிய கடை மனைவி குழந்தை பேறுகால ஒரு அடிப்படையில் இருக்காங்கன்னா அதுக்கு ஒரு தொகை வச்சுருக்காங்க. ஆனால் ஓய்வூதிய திட்டம் தான் இந்த வணிக நல வாரியத்தில் இல்லை. நாங்கள் தொடர்ந்து நீண்ட நாளாக இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய வணிக நல வாரியத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தியை கூட சந்தித்து வணிக நல வாரியத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வணிகர்களை, அதாவது இந்த உரிமை பெற்ற வணிகர்களை அத்தனை பேரையும் எந்தவித இது இல்லாமல் வணிக நல வாரியத்தில் உறுப்பினராக்குங்க. ஏன்னா வணிக நல வாரியம் காலஞ்சென்ற முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கொண்டு வந்தது. அவங்க கொண்டு வந்து அதை அப்படியே வந்தாங்க. அடுத்த ஆட்சிகள் வரும்போது கிடப்பில் போடுறாங்க, அடுத்து வரும்போது தூசி தட்டுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடியதில் கூட முதலமைச்சர் வந்த உடனேயே இந்த வணிக நல வாரியத்தை தான் எடுத்து அமைச்சர் மூர்த்தி அவர்களை அழைத்து எங்களை போல சங்கங்கள் நடத்துபவர்களை வச்சு கூப்பிட்டு நீங்கள் வணிக நல வாரியத்தில் உறுப்பினர் ஆகுங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. நம்ம கூட தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பின் சார்பாக அவர் மத்தியில் ரெண்டே ரெண்டு கோரிக்கை வச்சோம். அண்ணா, இது வேண்டாம், உறுப்பினர் அதாவது ஒரு உரிமை பெற்ற உடனே நீங்கள் அவங்களெல்லாம் இந்த வளையத்தில் கொண்டு வந்துடுங்க. ஏன் சொல்கிறோம்னா, இன்னைக்கு நீங்களாம் உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு 20 வருஷ காலத்தில், 20 வருஷம் கூட இருக்காது, ஒரு 10 வருஷ காலத்தில் முதல்வர் காப்பீடு திட்டம், பாரத பிரதமர் காப்பீடு திட்டம் இப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. இது பொதுவானது. அது மட்டும் இல்லாமல் கட்டுமான தொழில் பண்ணக்கூடிய தொழிலாளர்கள் காப்பீடு திட்டம்னு இருக்குது. ஆனால் வணிகர்களுக்கு வணிக நல வாரியங்கிறது ஒன்று தான் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த வணிகராக இருந்தாலும் அவர்கள் உரிமை பெற்றுட்டாங்கன்னா அதை அந்த வளையத்தில் கொண்டாங்கிற கோரிக்கை வச்சோம். ஆனால் அவர் அதுக்கு இல்லை, நான் முதலமைச்சரை பேசிட்டு வரேன் அப்படின்னாரு. வருஷம் நாளாயிடுச்சு, அடுத்து என்ன நடக்குங்கிறது தெரியாது.
தொடர்ந்து இந்த அதிகாரிகள் தொல்லைகள், அண்ணன் பேசும்போது கூட தெளிவாக சொன்னாங்க. நீங்கள் அதிகார மண்டல தலைவர் சொன்ன மாதிரி சொன்னாங்க, அதிகாரிகளை பார்த்து நம்மளுடைய வணிகர்கள், சங்கம் நடத்தக்கூடிய கிளைச்சங்க நிர்வாகிகள் யாருமே பயப்படாதுங்க. காரணம், அவங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. யாராவது இயக்கிறத வந்து நிற்பாங்க அந்த இடத்துல. நீங்கள் எந்த ஆலோசனையாக இருந்தாலும் உடனே மண்டல தலைவரை கூப்பிடுங்க. மண்டல தலைவர் அந்த இடத்துல களை இறங்குனாங்கன்னா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சங்கத்தினுடைய நிர்வாகிகள், அற்புதமான நிர்வாகிகள், அந்த நிர்வாகிகள் களத்தில் இறங்கி அந்த வேலைகளை செஞ்சாங்கன்னா உடனடியாக அந்த வேலை உடனே முற்றுப்புள்ளி ஆகும். எந்த நேரத்திலையும் நீங்கள் கிளைச்சங்க நிர்வாகிகளை தொடர்பு கொண்டுகிட்டே இருங்க. மாவட்ட தலைவர் இன்னைக்கு புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் ரகுராமன் அவர்கள் உண்மையிலேயே செல்வண்ணன் சொல்லும்போது சொன்னாங்க, ரொம்ப அருமையான ஆள், ரொம்ப நாள் நீண்ட நாளாக பயணிக்கிறாங்க, நல்ல பேர் அப்படின்னாங்க. நாங்கள் அதை விசாரித்து தான் அவருக்கு மாவட்ட தலைவரே கொடுத்துருக்கோம்.